விவசாயத்தை பத்திலாம் வீடியோ போட்டா பார்க்க கூட மாட்டீங்க. ஏன் ஒரு சப்ஸ்கிரைப் கூட பண்ண மாட்டீங்க, அதுக்கு மேல ஒரு லைக் கூட பண்ண மாட்டீங்க, ஒரு கமெண்ட் கூட பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு எல்லாம் தேவைனாங்க ஒரு ஆடி பாடி சிரிச்சு வீடியோ போட்டா அதுக்கு லைக் பண்ணுவீங்க. இந்த விவசாயத்தை இப்படிதான் பண்ணணும், ரொம்ப கஷ்டமா இருக்கு விவசாயம்னா அதை பார்க்க மாட்டீங்க. ஏங்க இந்த விவசாயிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்களா. நாங்களும் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்றேன் தெரியுமா? ஆனா உனக்கே இங்க மரியாதை இல்ல, எனக்கே இங்க மரியாதை இல்ல. எங்க அப்பா அப்பயே சொன்னாரு, நல்லா பட்றா வச்சு நல்ல கம்பெனிக்கா வேலைக்கு போடான்னு சொன்னாரு. நான் கேட்டேனா? படிக்காம நீதான் முக்கியம் சொல்லிட்டு விவசாயம் பண்ணி உன்னை அறுவடைக்கிறதுக்கு நிப்பாட்டுறேன். ஒரு பக்கம் வழிடா, ஒரு பக்கம் போயிடுறேன். எங்க ஊர்லயே IT company வந்துச்சு. ஆனா என்னால அந்த கம்பெனியோட வேலை செய்ய முடியல. எதனாலனா எல்லாம் உன்னாலதாங்க. நீ தான் படிக்காதான் நான் விவசாயம் பண்றாங்க. நான் வந்து விவசாயம் பண்றதால அந்த அந்த படி வாசு கூட போக முடியலடா. ஏய், எங்க போனாலும் மரியாதை இல்லடா, எங்க போனாலும் அசிங்கம் என்னடா. ஒரு நாளைக்கு உன்னோட அருமையும் என்னோட அருமையும் உலகத்துக்கே நீ தான் தெரிவிக்கணும். தெரிவிப்பியா?
இதெல்லாம் ரொம்ப நல்லதாங்க. இது கொடுக்குறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
பாரம்பரிய உணவுன்றதால கரெக்டாக கடைபிடிக்கிறதுனால மக்கள் வெளி டைமுக்கும் நல்லா இருக்குது.
நாங்கள் மோர் கொடுத்துட்டு இருக்கோம், கூழ் கொடுத்துட்டு இருக்கோம், ஜூஸு பழமும் கொடுத்துட்டு இருக்கோம்.
மிகச்சிறந்த முறையில் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இது ஒவ்வொரு வருஷமும் இதை வந்து தொடர்ச்சியாக செய்வோம்.
ஒரு சாமானிய மக்கள் ஒருவேளை சாப்பாடு மாதிரி இந்த கூழை வந்து குடிச்சிட்டு அவங்க காலையில சாப்பாடாக பயன்படுத்திக்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 மாசமா கொடுத்துட்டு இருக்காங்க. சில பேர் மீன் பந்தல் வைப்பாங்க, ஒரு வாரத்துக்கு காணாம போயிடும். சிறப்பாக தொடர்ந்து எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க.
जो दूध में होता है ना, वो तो शरीर के लिए अच्छा होता है, वो टेस्ट भी अच्छा होता है।
இன்னைக்கு கிட்டத்தட்ட 50 நாட்களை தாண்டி போயிட்டு இருக்கு. மக்கள் எல்லாரும் அமோக ஆதரவு கொடுக்குறாங்க. தினசரி வந்து அவங்களே நின்று பருகிட்டு போறாங்க, மனதார வாழ்த்திட்டு போறாங்க.
இங்க கொஞ்சம் நல்லா இருக்கு, குவாலிட்டியா நல்லா டீசெண்டா கொடுக்குறாங்க. அதே மாதிரி வரவங்க போறவங்கள மதிச்சு கூப்பிட்டு கொடுக்குறாங்க. அவங்களே வேணாம்னு சொன்னா கூட கூப்பிட்டு கொடுக்குறாங்க. அந்த டைமுக்கு ஒரு பசி ஆத்துறாங்க. கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கு.
முதல்ல தண்ணி ரொம்ப நல்லா பண்ணாங்க, பப்ளிக் நல்லா பயனடைகிறாங்க, ரொம்ப சிறப்பாக பண்றாங்க. 24 ஹவர்ஸ்.